கடந்த ஏழாம் தேதி பார் கவுன்சில் வாசல்ல ஒரு வக்கீல் படுபயங்கரமாக தாக்கப்பட்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்டு உடல்நிலை மோசமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இன்றைக்கு காவல்துறை அதிகாரியுடைய விசாரணைக்கு அவர் கழுத்தில் மிகப்பெரிய பேண்டேஜோடு கட்டோடு வந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதில் என்ன நடந்தது, என்ன உண்மையான பின்னணி என்பதை இதோ உங்களிடத்தில் நான் விளக்குகிறேன். உரிய ஆதாரங்களோடு கிடைத்திருக்கிற புதிய ஆதாரங்களை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். தலைவர் thirumavalavan அவர்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆவின் கேட் வாசல் நடந்த ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு வராரு. அப்படி வரும்பொழுது இந்த ராஜீவ்காந்திங்கிற வக்கீல் தலைவருடைய அந்த வாகனத்தை பார்த்துட்டே தன்னுடைய டூ வீலரில் நேராக அந்த வாகனத்தை மறைச்சி போய் அந்த பார் கவுன்சில் வாசலில் இருக்கிற ஸ்பீட் பிரேக்கு கிட்ட நிறுத்திட்டார். நிறுத்தினோடனே தலைவருடைய வாகனம் பின்னாடி போய் ஹார்ன் அடிக்கிறாங்க. ஹார்ன் அடித்தோடனே இவர் எரிச்சலாகி பேசுகிற மாதிரி இவர் வந்து திரும்பி திட்டுறாரு. காரு கதவுகள் திறக்கப்படலை. அவர் வந்து அதே இடத்துல வாகனத்தை தன்னுடைய டூ வீலர் நிறுத்திட்டு அந்த காரை நோக்கி ஓடுறாரு. ஆனால் polimer டிவி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் கார் போய் மோதுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மோதுனதுன்னு சொல்லுது சுத்த பொய்யானது. இந்த மோதியாதான் காட்டின வீடியோ இருக்குல்ல, அது நான் தான் polimer டிவியினுடைய சீஃப் எடிட்டர் வேல்ராஜுக்கு நான் தான் அனுப்புனேன். இதை நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்க, காருக்கும் டூ வீலருக்கும் ரெண்டு மீட்டர் இடைவெளி இருக்கிறத நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். அது வேணும்னே ஜூம் பண்ணாமல் ஆரன் அடித்த உடனே ஷாக்காகி கொஞ்சம் தூரம் போகிறத மோதி போகிற மாதிரி polimer காட்டி மோதியது, அதை இவர் கேட்டார், ஆகவே வந்து இவரை வந்து தாக்கிட்டாங்க என்கிற பொய்யை கட்டவிழ்த்து விட்டார்கள். அதாவது ராஜீவ்காந்தி பார் கவுன்சிலுக்கு எதுக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க அக்கா வழக்கறிஞரான், அவங்க அக்காவுடைய அடையாள அட்டை வந்து புதுப்பிச்சு அதை வாங்கிட்டு போக வந்தார் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி அக்காவுடைய கார்டை போய் வாங்க முடியாது, கையெழுத்து போட்டு வாங்கணும். அப்படி கையெழுத்து போட்டு வாங்கணும்னா யார் போகணும்? ராஜீவ்காந்தி அக்கா தான் போகணும். ராஜீவ்காந்திட்ட எப்படி கொடுப்பாங்க? அப்படி கொடுத்தா தப்பு. இந்த கதையே பொய். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இவர் உயிருக்கு பயந்து தான் ஓடி போய் பார் கவுன்சிலுக்குள்ள மோடிக்கிட்டாரு அப்படின்றாங்க. இல்லை இல்லை, அது வந்து ச இந்த சம்பவம் நடந்தது ரெண்டு மணிக்கு மேலே தான் நடக்குது. ஆனால் இவர் மதியம் பன்னெண்டு மணிக்கே பார் கவுன்சிலில் போகிறார். மதியம் பன்னெண்டு மணி நாற்பத்தி எட்டு நொடிக்கு இந்த ராஜீவ்காந்தி பார் கவுன்சில் உள்ளே போகிறார். உள்ளே போகிறவர் நேராக ஆஃபீஸ் ரூம் போகிறார். ஆஃபீஸ் ரூம் போயிட்டு அங்கே ஒரு நிமிஷம் இருந்துட்டு நேராக முதல் மாடிக்கு போகிறார். யார் யாருக்கு அறை இருக்குன்னா, ஆஃபீஸ் இருக்குன்னா, துணைத் தலைவர் bar council vice chairman Velu கார்த்திகேயனுடைய அறை இருக்கு.
மேலே ஏறி போனோடனே லெஃப்ட் சைடில் அவருடைய அறை இருக்கும். ரைட் சைடில் வலது பக்கம் அகில இந்திய கோ சேர்மன் திரு பிரபாகரன் அவர்களுடைய அறை இருக்கும். இப்போ நேராக இவர் எங்கே போகிறாருன்னா வேலு கார்த்திகேயன் அறைக்கு போகிறார். எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கு உள்ளே நுழைஞ்சவர் நேராக ஆஃபீஸ் ரூம் போயிட்டு திருப்பி வேலு கார்த்திகேயன் ரூமுக்கு போகிறார். அங்கே போயிட்டு ஒரு ஒம்பது நிமிஷம் கழித்து கீழே இறங்கி வந்து சேர்மன் ரூம் வந்து கீழே இருக்குது. சேர்மன் ஆஃபீஸு பார் கவுன்சிலுடைய தலைவர் திரு அமல்ராஜ் அவர்களுடைய ஆஃபீஸு கீழே இருக்குது. அதுக்குள்ளே போய் நுழைஞ்சு எட்டி பார்க்குறாரு. திரும்பி வந்து மறுபடியும் வந்து வேலு கார்த்திகேயன் துணைத் தலைவர் ரூமுக்கு போகிறார். இப்படி பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு நாற்பது வரையும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் பார் கவுன்சில் உள்ளேயே சுற்றுறாரு. பார் கவுன்சில் ஊழியர்கள்ட்ட எல்லாம் வேலை வாங்குறாரு. குறிப்பாக வந்து துணைத் தலைவர் திரு வேலு கார்த்திகேயனுடைய உதவியாளர்கள் ரெண்டு பேருமே இவருக்கு வேலை பார்க்குறாங்க. ஒரு லே ஒரு அம்மா, ஒரு பெண் உதவியாளர் இருக்கிறாங்க. திருப்பி பன்னெண்டு நாற்பதுக்கு பார் கவுன்சில் விட்டு வெளில போகிறார். திருப்பி அஞ்சு நிமிஷத்தில் ப பன்னெண்டு நாற்பத்தாறுக்கு பார் கவுன்சில் உள்ளே வர்றார். திருப்பி ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு அவர் பார் கவுன்சில் விட்டு வெளில போகிறார். இப்போ இவரை மறுபடியும் நம்ம எப்போ பார்க்குறோம்னா கரெக்டாக ரெண்டு இருபதுக்கு பார் கவுன்சிலுக்கு வெளியில் அந்த பிளாட்ஃபார்மில் ரோட்டு பக்கத்தில் அங்கே வந்து திடீர்னு ஒரு மறைவுலேருந்து வந்து ம டைம் பார்க்குறாரு. திருக்கு புருக்குன்னு முழிக்கிறாரு. அந்த பக்கம் பார்க்குறாரு. பார்த்துட்டு திடீர்னு அவரை காணாம போயிட்டார். இது எப்போ எத்தனை மணிக்கு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா சரியாக மதியம் ரெண்டு இருபது நாற்பத்தி ஏழு நொடிக்கு நடக்குதுங்க. அடுத்த ஒரு நிமிடத்துக்குள்ள, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு நொடிக்கு அவர் வந்து எதிர் சைடுலேருந்து நோவேவில் அவர் வந்து வண்டி டூ வீலரில் வரார். இந்த இடத்துல ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒன்றரை மணிலேருந்து ஒன்றே முக்காலுக்குள்ளே எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் ஹைகோர்ட்டு வெளியில் ஆவின் கேட்டு ஆவின் கேட்டு வெளியில் அந்த போராட்டத்துக்கு வந்துட்டார். சாலை வந்து அடைபட்டு போயிடுது, அங்கே போக்குவரத்து இல்லை. அப்படி இருக்கிற ச சூழலில் போராட்டத்தில் பேசி முடிச்சுட்டு தன்னுடைய வாகனத்தில் ஏறி புறப்பட போகிறார். அதே நேரத்தில் தான் இவர் டைம் பார்க்குறாரு, அந்த பகுதியை பார்க்குறாரு, ரோட்டை பார்க்குறாரு. திடீர்னு வந்து ஒரு நிமிஷத்தில் எதிர் திசையில் வரார். அதாவது நோவேல வரார். எங்கள் தலைவர் இருக்கிற வாகனம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை பார்த்துக்கிட்டே வரார். வந்தவர் அங்கே ஸ்பீட் பிரேக் இருக்குது பார் கவுன்சில் எதிர, அதை பாருங்கள், அதுக்கு அதுக்கு கிராஸ் பண்ணி போய் அப்போ திடீர் எங்கள் தலைவருடைய வாகனம் புறப்பட ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட முப்பது நொடிக்குள்ளே போய் யூட்டர்ன் அடித்து எங்கள் தலைவர் வாகனம் எடுக்கிறத பார்த்துக்கிட்டே இவர் தன்னுடைய டூ வீலரில் அந்த ஸ்கூட்டியில் வேணும்னு நடு ரோட்டுக்கு போய் அவருடைய டூ வீலரை மெதுவாக ஓட்டுறார். ஓட்டிட்டு போய் அந்த ஸ்பீட் பிரேக் இருக்குது பார் கவுன்சில் எதிர, அங்கன்னு அந்த ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கி நிறுத்திக்கிறார். எங்கள் தலைவருடைய வாகனம் பின்னாடி பாதுகாவலர் வாகனத்தோடு வருது, சைரன் ஒலி எழுப்பிக்கிட்டே வருது. இவர் வாகனத்தை பார்க்கவும் செய்கிறாரு, பாருங்க பார்க்குறாரு. அப்புறம் போய் வாகனத்தை எங்கள் தலைவர் வாகனத்தை வழிமறித்து இவர் டூ வீலரில் போகிறத பாருங்க, போய் நிறுத்திக்கிட்டாரு பாருங்க. எங்கள் தலைவர் வண்டி போய் டிரைவர் வந்து ஹாரன் அடிக்கிறார்.
ஆரன் அடித்த உடனே இவர் திட்டமிட்டு தான் நிறுத்துறாரு. ஆனால் ஆரன் அடித்த உடனே ஜர்க்கு காட்டுற மாதிரி ஷாக் ஆகுற மாதிரி ஒரு ரெண்டு தப்படி தள்ளி இப்படி நின்று திருப்பி உடனே திட்ட ஆரம்பிக்கிறார். ஆரன் அடிக்குது, எரிச்சல் ஆகுதுன்னு வச்சுங்க. திருப்பி யாரை நோக்கி திட்டுவான்? டிரைவர் நோக்கி தானே திட்டுவான் அவன். அவன் எங்கள் தலைவரை நோக்கி திட்டுறதை பாருங்க, பாருங்க காட்சியில் பாருங்க. அதன் பிறகு சரி, எங்கள் தலைவர் கார்லேருந்து வ கண்ணாடியும் இறக்கலை, டோரும் திறக்கலை. ஆனால் திருப்பி அவன் வண்டியை ஸ்டாண்ட் போட்டுட்டு ஓடுறான் பாருங்க. யாரை நோக்கி ஓடுறான் பாருங்க. அங்கேருந்து ஏதாவது சொல்லி பிரச்சனை ஆயிருந்தா இவனை திட்டி கண்ணாடி இறக்கிக்கிட்டு என்ன அப்படி பண்ணுற, ஏன் வழி மறைக்கிற அப்படின்னு யாராவது கேட்டிருந்தா அவன் நிறுத்திட்டு என்ன பேசுகிறேன்னு ஓடலாம். கண்ணாடியும் இறக்கலை, வண்டி வந்து பேசாமல் நிற்கிது. இவன் என்ன பண்ணுறான், திட்டினவன் திடீர்னு வந்து ஸ்டாண்ட் அதே இடத்துல போட்டு ஓடுறான், சண்டைக்கு ஓடுறான். டிரைவரை நோக்கி தானே ஓடணும். ஆனால் அவன் எங்கே ஓடுறான் பாருங்க, எங்கள் தலைவரை நோக்கி ஓடுறான். தலைவர் நோக்கி ஓடி போய் கண்ணாடி இறக்கு இறக்குன்னு சொல்கிறது பாருங்க. இதை கவனித்த எங்கள் தலைவர் வண்டிக்கு பின்னாடி வந்த பாதுகாப்பு வாகனம் எஸ்கார்டு க வண்டி சைரனோட வருது அது. அந்த வண்டியிலேருந்து இதை கவனித்த போலீஸ்காரங்க ஓடி வந்து எங்கள் தலைவர் கண்ணாடிக்கும் அந்த காரு கண்ணாடி எங்கள் தலைவர் சீட்டுக்கும் இவன் ஓடி வந்து அந்த தலைவர் சீட்டுக்கிட்ட நிற்கிறான். அந்த இவனை மறித்து அவனை அப்புறப்படுத்துறத பாருங்க, அப்புறப்படுத்துகிறாங்க. இதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற சில வழக்கறிஞர்கள், இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட வழக்கறிஞர்கள், சில கட்சிக்காரங்க ஓடி வந்து அவன்கிட்ட அவனை வந்து அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அவன்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ தலைவர் இருக்காருப்பா, என்னப்பா நீ வந்து வழியை மறித்து நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, உனக்கு தான் தலைவன், எனக்கு அவன் தலைவன் அப்படின்னு ஒருமையில் எங்கள் தலைவர் அவன் பேச, என்ன அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை போலீஸ்காரவங்களும் அங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் உள்ளிட்டவங்க வந்து அப்புறப்படுத்தும் போது மீண்டும் மீண்டும் அவன் பிரச்சனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை வந்து அவன் வண்டியை ஓரத்தில் தள்ளி விட முயற்சி பண்ணுறாங்க. வண்டி கீழே விழுந்துருச்சு. அப்புறம் இவன் வந்து எகிரி எகிரி பேசும்பொழுது அங்கே தள்ளுமுள்ளாகுது, கைகலப்பாயிடுது. இவன்கிட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு அடி வந்து அடிச்சிடுறாங்க. அடித்த உடனே இவன் உடனே பார் கவுன்சிலுள்ள ஓடிடுறான். இங்கேருந்து பார் கவுன்சில் எவ்வளோ தூரம் இருக்குன்னா அஞ்சு மீட்டர் ஆறு மீட்டர் உள்ள கேட்டு வந்துடணும், பார் கவுன்சில் கேட்டு. அவன் அந்த சம்பவம் நடக்கிறது பார் கவுன்சில் வாசலில் தான் ஓடிடுறான். இப்போ அவன் உள்ளே ஓடுறான். உள்ளே ஓடும் போதே பாருங்கள் என்ன பண்ணுறான்னு, இவன் ஏற்கனவே திட்டமிட்டு நாம் வந்து இப்படி ஒரு பிரச்சனை பண்ண போகிறோம், அப்படி பிரச்சனை பண்ணால் க அவங்க கட்சிக்காரவங்க அல்லது போலீஸ் வந்து நம்மளை ஏதாவது பிடிக்கிறாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்கன்னா நம்ம பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடிடணும் அப்படிங்கிற திட்டமிட்டு ஓடினா எப்படி ஓடணும் அப்படின்னு முடிவு பண்ணியே ஓடுறான். உள்ளே இரும்பு கேட்டை இழுத்து மூடிக்கிட்டே ஓடுறான் பாருங்க, உள்ளே போய் லாக் பண்ணிக்கிறான் பாருங்க. இது திட்டமிடாமல் ஒருத்தரால் எப்படி முடியும்? இதே சமயத்தில் இன்னொன்று நடக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. ராஜீவ்காந்தி எங்கள் தலைவர் காரை வழிமறித்து நிற்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு பதிமூணு நொடிக்கு. அந்த நேரத்தில் மூணு பேர் கிராஸ் பண்ணி வரதை பாருங்க. அர்த்தம் அதில் ஒருத்தன் வீடியோ எடுத்துக்கிட்டே வரான் பாருங்க. அந்த வீடியோ எடுக்கிற நபர் polimer டிவியுடைய நிருபர். நாங்கள் விசாரித்த வகையில் அது polimer டிவியோட நிருபர். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோ எடுக்கப்படுது இல்லையா, இந்த வீடியோ தான் உடனடியாக பாலிமருக்கு அனுப்பப்படுது. அதை நான் சொல்கிறேன். அந்த பாருங்கள், மூணு பேர் வர்றாங்க இவனோட சேர்ந்து தான். ரெண்டு பேர் தூரமாக நின்று பார்க்குறாங்க. அதில் இந்த நபர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ வந்து வீடியோ ஆன் பண்ணிகிட்டே வர்றாரு. மறைவில் நின்று எடுக்கிறாரு. இந்த காரோடைய மறைவில், இங்கே ஒரு கார் கிடக்கு, அந்த காரோடைய மறைவில் நின்று எடுக்கிறார். எடுத்துட்டு ராஜீவ்காந்தி எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அந்த வீடியோ திரும்புது பாருங்க. ராஜீவ்காந்தி இதை தள்ளுமுள்ளாகி பார் கவுன்சில் ஓடுறாரு. அந்த பார் கவுன்சில் நோக்கி அவர் ஓடுறதை எடுக்கிறாரு. இதை தான் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, பாலிமரில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் சோசியல் மீடியாவில் இந்த டிவி இந்த காட்சியை தான் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து எங்கள் தலைவர் வாகனம் வந்து மூவ் ஆகிறத பார்க்குறீங்க. இதில் இன்னொரு விஷயத்தை கவனிங்க. எங்கள் தலைவர் வண்டியை வழிமறிச்சு நிறுத்தி ஓடி வந்து போலீஸு மற்ற வ வக்கீல்கள் உள்ளிட்டவங்கெல்லாம் வந்து அவரை அப்புறப்படுத்தி பெரிய அளவில் கூட்டம் தள்ளுமுள்ளானவனே இங்கே பாருங்கள், மூணு பேர் எஸ்கேப் ஆகிற பாருங்க. இங்கே மறைவில் நின்று போகிறாங்க பாருங்க. அதாவது அந்த ஸ்பீட் பிரேக்கிட்டே இந்த பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு மூணு பேர் நின்றுட்டு இவ்வளோ ஒரு பெரிய கலவரமாக அங்கே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது என்னன்னு கூட வேடிக்கை பார்க்கல. சாதாரணமாக வந்திருந்தவங்கன்னா அது என்னன்னு நின்று வேடிக்கை பார்த்துருப்பாங்க. இந்த மூணு பேர் எப்படி போகிறாங்க பாருங்க, சீக்கிரம் போ சீக்கிரம் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறத பாருங்கள். இது வந்து இந்த சிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா ஒன்று இருக்குது, பார் கவுன்சில் மேலே இருக்குது. அந்த கேமராவிலேருந்து தான் இதை கா இந்த காட்சியை பார்க்குறீங்க. அந்த கேமராவிலேருந்து நீங்கள் நோவேல ராஜீவ்காந்தி வந்ததை பார்த்ததும் அந்த கேமரா தான். ஒரு நிமிடம் கூட இல்லை, நாற்பத்தி மூணு நொடியிலேயே எங்கள் தலைவர் கா காரை வந்து போலீஸ் அனுப்பிடுறாங்க. பின்னாடி எஸ்கார்டு வண்டி போகுது, நீங்கள் பாருங்கள். ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தாறுக்கெல்லாம் வந்து எங்கள் தலைவர் வண்டி பாஸ் ஆகிடுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். போட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சி அது வந்து பாதிக்கப்பட்ட ராஜீவ்காந்தி எவ்வளோ பாதிக்கப்பட்டு கிடக்குறாரு பாருங்க. எவ்வளோ தள்ளாடி தள்ளாடி நடக்கிறாரு பாருங்க சார். பாருங்க சார், இங்கே திருப்பி வந்து மாடிப்படி ஏற முடியாமல் ஏறுறாரு பாருங்க சார். வைஸ் சேர்மன் ரூமுக்கு போகிறார் சார். அங்கே போயிட்டு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கீழே இறங்குறாரு பாருங்க சார். முடியாமல் இறங்குறாரு பாருங்க. பாருங்க காட்சியில் எப்படி இருக்கு, முடியல சார். அப்படியே தள்ளாடி தள்ளாடி அவரை பாதுகாக்கிறதுக்கு வைஸ் சேர்மனுடைய உதவியாளர் ஒரு பொண்ணு கூட்டிகிட்டு போய் கைத்தாங்களாக கூப்பிட்டு போகிறாங்க பாருங்க. பார் கவுன்சில் சேர்மன் ரூமை திறக்கிறாங்க. சேர்மன் வந்து ஊரில் இல்லை, அவர் அமெரிக்காவில் இருக்கிறார். இந்த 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 நிகழ்வு நடந்த அன்னைக்கு அவர் இங்கே இல்லை. ஆனால் பார் கவுன்சிலுடைய தலைவருடைய ரூமு பூட்டி இருக்குது. அந்த ரூம் இருக்கிற சாவியை அந்த அம்மா காட்டுறாங்க பாருங்க. இவங்க யாருன்னா இவங்க பார் கவுன்சில் ஊழியர், குறிப்பாக துணைத் தலைவருக்கு உதவியாளர். இவங்க மேலேருந்து தான் கூட்டு வர்றாங்க. எங்கேருந்து? துணைத் தலைவர் அறையிலேருந்து தான் கூட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்து சாவி எடுக்கிறாங்க பாருங்க. சாவி எடுக்க இவங்களால எட்டலை, அவனே எடுக்க சொல்கிறாங்க. ராஜீவ்காந்தி எடுக்கிறாரு, அவரே திறக்கிறாரு. உள்ளே போய் உட்காந்து அங்கே பாருங்கள், செல்ல நோன்றாப்புல ஃபோன் பேசுகிறாரு. மறுபடியும் இந்த சோபாவில் வந்து உட்கார்றத பாருங்கள். அங்கே உட்காந்து காலை வந்து மடக்கி உட்காந்துருக்காரு பாருங்க. இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஒரு பார் கவுன்சில் பார் கவுன்சில் தலைவருடைய அறை அது. அதை பூட்டியிருக்கிற சாவியை இவருக்கு எடுக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இந்த அம்மா அதை காட்டி எடுக்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு யார் உத்தரவு போட்டது? அதை எடுத்து திறந்து அவரை உள்ளே உட்கார வைங்கன்னு சொன்னது யார்? பார் கவுன்சில் சேர்மன் அறை யாரின் உத்தரவின் பேரில் திறக்கப்பட்டது? இதற்கு பின்னால் யார் இந்த அதிகாரத்தை ராஜீவ்காந்திக்கு திறந்து உள்ளே அமருவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? இப்போ பார் கவுன்சிலில் இது தொடர்பு இருக்கா இல்லையா? இவர் உட்காந்து செல்ல நோன்றாரு, ஃபோன் பண்ணுறாரு, சோபாவில் வந்து உட்காந்துக்கிட்டு காலை மடக்கிட்டு உட்காந்து பேப்பர் எடுத்துகிட்டு ஜம்பமாக பேப்பர். இந்த நேரத்தில் தான் போலீஸ்காரர் ஒருத்தர் வந்து உள்ளே வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, என்னவோ கேட்குறாரு. கேட்கும் பொழுது இந்த மடக்குன காலை ஒரு போலீஸ்கார் வராரு, ஒரு அதிகாரி வராரு என்கிற மரியாதை கூட இல்லாமல் அப்படியே காலை மடக்கிட்டு இவர் உட்காருங்க அப்படின்னு ஒரு மரியாதையே இல்லாமல் கை காட்டுறாரு. அவரும் உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட இதை டீட்டெயில் கேட்டுறாரு. இந்த நேரத்தில் தாங்க நீங்கள் ரொம்ப முக்கியமான நேரம், கவனிக்க வேண்டிய நேரம். இவரை பார் கவுன்சிலில் புகுந்து இருபது பேர் அடி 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 அடித்தாங்கல்ல, அந்த போலீஸ்காரு ஜாதி என்னன்னு கேட்டு சொன்னாராம். கேட்டுட்டு வெளியில் போய் சொன்னாராம். போகிறது தெரியுதா இல்லையா? அங்கே தான் உட்காந்துக்கிறாருங்கிறீங்களா? அட நீங்கள் ஒன்று. அவர் போய் வெளில போய் சொல்கிறாராம். இருபது பேர் திப்பு திப்புன்னு உள்ளே நுழையிறாங்களாம். பாருங்கள், இருபது பேர் நுழையிறாங்க பாருங்க. இந்த திலீபன் உட்பட இருபது பேர் நுழையிறாங்களா? மொதல் திலீபன் ஒரு ஆள் வந்துட்டு வெளில போகிறாப்புல, அப்புறம் ரெண்டு பேரோட வராரு. வந்து அந்த ஆள்கிட்ட போய் பக்கத்தில் சேரை போட்டு உட்காந்து, நீ யார், எதுக்காக எங்கள் தலைவருக்கார மறைச்ச, நீ யாருன்னு கேட்குறாரு. அதுக்கு அவருக்கு ஏதோ பதில் சொல்கிறாரு. சரி, உள்ளே எதுவும் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு என்ன பண்ணுறாங்க பார் கவுன்சில் ஊழியர்கள்லாம், நீங்கள் வெளியில் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு முப்பத்தி மூணுக்கு உள்ளே போகிறாரு, ரெண்டு நாற்பத்தி நாலுக்கு வெளில வராரு. இவரை வெளியில் வாங்க, எல்லாரும் வெளில போங்கன்னு சொன்னால் அந்த திலீபன் இவரை அடி அடின்னு அடிக்கிறாருல, அந்த திலீபன் பார் கவுன்சில் வாசலுக்கு போகிறாரு. இவர் ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு போயிடுறாரு. இவர் மறுபடியும் ரெண்டு நாற்பத்தி நாலுக்கு துணைத் தலைவர் ஆஃபீஸை நோக்கி படியேற படியேற போனவர்கிட்ட அங்கே கோபிநாத்னு ஒருத்தர் இருக்கிறார், ஒரு வக்கீல். அவர் எதை கேட்கவும் இதை பதில் சொல்லவும் இதை கவனிக்கிறார். அங்கேருந்து வெளியிலேருந்து திலீபன் மறுபடியும் உள்ளே வர்றாரு. கையை வந்து பின்னாடி கட்டிட்டு வர்றாரு. வந்து நீ யாருப்பா, நீ என்ன பதில் சொல்ல மாட்டேங்கிற, நீ வந்து நான் வக்கீலுங்கிறாப்புல. வக்கீல்னா உன்னுடைய வந்து ஐடி கார்டை காட்டு அப்படின்னு கேட்கும்போது ஐடி கார்டை எடுத்து காட்டுறாரு. அது ஒரு லேடியோட ஐடி கார்டு. அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்குறாங்க. அது உண்மையான ஐடி கார்டா இல்லையாங்கிறது அப்புறம். என்ன நீ வக்கீலுங்கிற, உன் ஐடி கார்டை கேட்டால் நீ லேடி ஐடி கார்டை காட்டுறேன்னு அப்படியே நாலு வாட்டி ஓங்குறாரு. ஓங்கி ஓங்கி கை நின்றுக்குது. அப்புறம் இதை பதில் பேசும்போது லைட்டாக ஒரு தட்டு விழுவுது. இதுதாங்க இருபது பேர் சேர்ந்துக்கிட்டு அடி அடின்னு அடித்த காட்சி. கரெக்டாக பாருங்க, உன்னிப்பாக பாருங்க, இமை சிமட்டாமல் பாருங்க. சொன்னாங்கல்ல எல்லாரும், பார் கவுன்சிலுக்குள்ளே வச்சு அடி அடி அடிச்சேன், அந்த அடியை பாருங்க, இதுதான் அடி.
பார் கவுன்சில் நிர்வாகிகள் வந்துடுறாங்க. இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு அப்புறப்படுத்துறாங்க. அப்போ பார் கவுன்சில் துணைத் தலைவர் இறங்கி வராரு பாருங்க, மேலே தான் இருக்கிறாரு அவ்வளோ நேரமும். அவர் வேலு கார்த்திகேயன் அவர்கள் வந்து அவரும் வந்து எப்பா போங்கப்பா வாங்கப்பா. இது ஒரு மணி நேரங்க. அது உள்ளே வந்து கதவை போ அவர் வந்து சாத்திக்கிட்டு ரெண்டு இருபத்தி மூணு மூணு பதினாறுக்கு போலீஸ் வந்து கூட்டு போகுது. அடிபட்டவங்க அடி அடின்னு உள்ளே பூந்து அடித்தவங்கள ஏங்க ஆம்புலன்ஸ் வர வச்சு தானே ஏற்றி விடணும், தண்ணி தெளித்து தானேங்க எழுப்பணும். மயக்கம் போட்டு விழுந்தவரை கழுத்தில் இன்னைக்கு கூட பெரிய கட்டு போட்டுட்டு வராருங்க. கழுத்தில் வந்து அப்படியாங்க மிதிக்கிறது, பாவம் புள்ள, இப்படியெல்லாம் மிதிச்சு இப்படியெல்லாம் பண்ணலாமா? பார்த்தீங்க தானே காட்சியெல்லாம். இந்த polimer டிவிக்கு வந்து இப்படியாங்க பொய் சொல்வது ஒரு ஒரு ஊடக அறம் வேண்டாம். சமுதாயத்தில் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குறதுக்கு, பெரிய முரண்பாடை உருவாக்குறது. நாற்பது வருஷம் உணவு இல்லாமல், ஓய்வு இல்லாமல், உறக்கம் இல்லாமல் அனைத்து மக்களுக்காகவும் போராடுகிற ஒரு தலைவனை களங்கப்படுத்திடுவோம் நினைக்கிறீங்களா? நீங்கள் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சுல இப்போ உண்மை. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி வலிக்குதா? மூணு பதினாறுக்கு போலீஸ் கூட்டு போகிறாங்க, ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டாங்க, தூக்கிட்டு போகிறாங்க போலீஸு. இதில் நான் இன்னொரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். எங்கள் தலைவர் தான் வந்து தூண்டி விட்டார், பெருசாக்குனார் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் என்னோடு சேர்ந்த சக வழக்கறிஞர்களும் இன்னும் கட்சியை சார்ந்த ஒரு சிலரும் சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபடுறோம். என்எஸ்சி போஸ் ரோட்டில் முக்கியமான சாலை இது. பார் கவுன்சிலுக்கு முன்னாடியே வந்து சாலை மறியல் பண்ணுறோம். உள்ளே இருக்கிற நபரை வந்து போலீஸ் செக்யூர் பண்ணி கொண்டு போய் இவர் யாருன்னு விசாரிக்கணும், அவர் மேலே வழக்கு போடணும், இதன் பின்னால் இருக்கிற சதியை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நாங்கள் கோஷம் போடுறோம். நான் கலைஞ்சு போக மறுக்கிறோம். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு இந்த டிசி வந்து என்கிட்ட அவருடைய ஃபோனை கொடுக்குறாரு. உங்கள் தலைவர் பேசுகிறாருன்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ ஏன்ப்பா சாலை மறியெல்லாம் பண்ணுறீங்க, போராட்டம்லாம் பண்ணுறீங்க, ஏதோ யதார்த்தமாக யாராவது வந்திருக்கலாம்ப்பா, வந்து தெரியாமல் நடந்திருக்கலாம், நீங்கள் அது சாலை மறியெல்லாம் பண்ணாதீங்க, போராட்டம்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார். அப்போ நான் எந்திரிச்சு வேறு வழி இல்லாமல் தலைவர் வந்து போராட்டமே வேண்டான்னு சொல்லிட்டாரு, எல்லாம் கலைஞ்சு போங்கன்னு சொல்லிட்டாரு, ஆகவே தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று இந்த போராட்டம் கைவிடப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பேன். அதை பாருங்க.
தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க முடித்துக் கொள்கிறோம்.
அதன் பிறகு நாங்கள் போராட்டத்தை கைவிடு கைவிட்டு கலைஞ்சிட்டோம். இருந்த போதிலும் ஒரு புகார் கொடுத்து வைப்போம், இது பின்னணியில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து புகார் கொடுக்க போகிறோம். கும்பலாக போகிறோம். அப்போ மீண்டும் பார்வேந்தன் லைனுக்கு வந்து புகார்லாம் வேண்டாம், அது யதார்த்தமாக நடந்திருக்கு, அதை ஏன் பெருசுப்படுத்துறீங்க, புகார்லாம் கொடுக்குறீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை இருந்தாலும் ஒரு புகாரை நம்ம கொடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அவருக்கு பதில் சொல்கிறேன். எங்கள் தலைவர் நினச்சிருந்தா போராட்டத்தை நீங்கள் நடத்துங்க, யாருன்னு கண்டுபிடிக்கிறவரையும் விடக்கூடாது, அவன் கைது செய்கிறவரையும் விடக்கூடாது, எஃப்ஐஆர் போடாமல் நீங்கள் வராதிங்கன்னு சொல்ல தெரியாது எங்கள் தலைவருக்கு. உண்மையிலேயே திட்டமிட்டு வந்த அந்த நபரை அவன் யதார்த்தமாக வந்திருப்பான்னு தான் எங்கள் தலைவரே நினைக்கிறாரு.
இதுதான் நடந்தது. இதில் என்ன உண்மைன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஜீவ்காந்தி என்கிற நபர் திட்டமிட்டு பன்னெண்டு மணிக்கே பார் கவுன்சிலுக்கு வந்து நோட்டமிட்டு ஆட்களோடு வந்து இவர் உள்ளிட்டு ஏழு பேர் நம்ம பார்த்தோம். ஏழு பேர் வந்து காத்திருந்து எமது தலைவருடைய வாகனத்தை வழிமறித்து அவர் மீது ஏதோ ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்துவதற்கோ அல்லது அவரை அவமதிப்பதற்கோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்கு. இந்த சதி திட்டத்தின் பின்னால் பாஜக இருக்கிறது. இந்த சதி திட்டத்தின் பின்னால் அண்ணாமலை இருக்கிறார். இந்த சதி திட்டத்தின் பின்னால் polimer ஊடகம் இருக்கிறது. இந்த சதி திட்டத்தின் பின்னால் பார் கவுன்சிலில் இருக்கிற சில நிர்வாகிகள் இருக்கிறார்கள். பாஜக, polimer, பார் கவுன்சில் நிர்வாகிகள் சேர்ந்து எமது தலைவரை மிகவும் மோசமான முறையில் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் மீது சேற்றை வாரி இறைத்திருக்கிறார்கள். திட்டமிட்டு சமூகத்தில் ஒரு பதற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இதனை விசாரிப்பதற்கு தமிழக அரசு உடனடியாக சிறப்பு அதிகாரிகளை நியமிக்க வேண்டும். நீதித்துறையும் ஒரு நபர் நீதிபதி ஆணையத்தை நியமித்து இதில் இருக்கிற பின்புலத்தையும் உண்மைத்தன்மையும் சதி திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு உரிய உத்தரவிட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.